சீமான் மாதிரி ஒரு தற்குறியை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து மாநாடு போட்ட ஒரே தற்குறி தலைவன் வந்து சீமான் அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாம அடுத்து மரம் செடிகளோட நான் பேச போறேன், மரம் செடியெல்லாம் வந்து வாக்கு செலுத்த உரிமை கொடுங்க, ஆடு மாடுகளுக்கு உரிமை கொடுங்க, ஆடு மாடு வந்து வாக்கு செலுத்தும் சிறந்த தலைவனை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற மூளை செயலிழந்த ஒரு மனிதன் தான் இந்த மாதிரி பேசுவான்னு சொல்லிட்டு பல பேர் ட்ரால் பண்றாங்க. அவசரப்பட்டு சில பேர் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, சில பேர் என்னை அடிக்க வந்துருப்பீங்க. ருக்கோஜாவ் ருக்கோஜாவ், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம வேற மாதிரி தான் பேச போறோம். ஏன்னா சீமான் அவர்களோட மேல எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. தனிப்பட்ட நபர் மேல, தனிப்பட்ட சீமான் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனிதர் மேல எனக்கு நிறைய வந்து ஆஹ் ஒரு மாறுதல் கருத்துக்கள்லாம் இருக்கு. ஆனா அவருடைய நிலைப்பாடுகள், அவர் வைக்கிற கருத்துக்கள் இருக்குல்ல, அவர் பேசுறாரு, ஒரு மேடையில பேசுறாரு, ஒரு நேர்காணல்ல பேசுறாருன்னா அவர் சொல்கிற அந்த கருத்து மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு, நிறைய வந்து ஒரு பண்பும் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதுல அவ்வளவு உண்மைகள் இருக்கு. ஆஹ் சொல்லப்போனா இப்போ தமிழக அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வருது, சில திட்டங்களை செயல்படுத்துதுன்னா அது யார் கொண்டு வந்திருப்பா, அது யார் பேசியிருப்பா? இந்த கும்பாபிஷேகம் என்கிற வார்த்தையை கூட ஆஹ் நன்னீராட்டு விழா குடமுழுக்கு விழான்னு மாத்தி அதை வந்து அரசாங்கம் அறிவிக்கிற அளவுக்கு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். இப்படி நாம் தமிழர்கள் கட்சிகள் தமிழுக்காக, அதாவது ஒரு தமிழ் நம்ம வந்து யாரு தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்ம வீடியோ இப்போ யாரு பாக்குறா, தமிழன் பாக்குறான், தமிழ் தெரிஞ்சவன் தான் அது பார்க்க முடியும் உட்காந்து. அப்படி இருக்கும்போது இப்படி தமிழனுக்காக போராடும், தமிழனுக்காகவே குரல் கொடுக்கிற ஒரு கட்சி ஒரு இயக்கம்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி நான் சொல்லுவேன். இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா நான் ஒத்துருக்க மாட்டேன். ஏன்னா அப்போ உள்ள ஒரு கருத்து கருத்தியல் அவங்களோட வந்து நிலைப்பாடுகள் ஒரு மாறுச்சு. ஏன்னா அப்போதான் உள்ள வராங்க. ஆனா இப்போ ரொம்ப தெளிவா அவர் என்ன சொன்னாருன்னா, பெரியார் பத்தி அப்போதான் பேச பெருமையா பேசுனீங்க, ஆனா இப்ப வேற மாதிரி பேசுனா அப்ப எனக்கு நான் தெரியாம பேசிட்டேன், அப்ப எனக்கு அந்த அளவுக்கு நான் படிச்சு பார்க்கல, அவர் தமிழை இவ்வளவு கேவலம் பேசுகிறேன் நான் கேட்கல, இப்ப நான் கேட்டேன், உணர்ந்துட்டேன், மாறிட்டேங்கிறப்ப. ஸோ அங்கதான் இன்னும் ஒருபடி வந்து மரியாதை கூடுனுச்சு அவர் மேல. ஓகேவா, இதை போட்டுருவோம். ஆடு மாடுகளுக்கு மாநாடு தேவையா, ஆடு மாடா கேட்க போகுது, ஆடு மாடா ஓட்டு போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சீமான் அவர்களை வந்து தற்கூரி, மூளை இல்லாதவன், இவன் எதுக்கு வந்து என்னத்த அரசியல பண்ண போறான், கிக்கி பிக்கி அப்படின்னாங்க. அவர் தற்கூரிலாம் இல்லை, இந்த மாதிரி சொல்றவன் தான் தற்கூரியா இருப்பான். ஏன் அப்படின்னா அது ஆடு மாடுகளுக்கான மாநாடே கிடையாது, அதுவும் மனுஷனுக்கு தான். ஆடு மாடை வச்சு இந்த மாடு இந்த ஆடுனாலதான் நான் இந்த நிலைமையில இருக்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போராடுனேடா முட்டா பயல, இதெல்லாம் இப்ப அழிச்சிட்டு இருக்கானுங்க, இது வந்து மேய்ச்சலுக்கு விட முடியாதுங்கிறானுங்க, வெளியில இருந்து வெளிநாட்டு பசுக்களை இறக்குமதி பண்றானுங்க, நாட்டு மாடு அழிந்து போகுது, நாட்டு ஆடுகள் அழிந்து போகுது, கலப்பின பசுக்கள் உருவாகுது, இதனால நோய் தொற்று வருது, இதனால இவ்வளவு விஷயங்கள் மாறுபடுதுன்னு உங்களுக்கு சொல்லாம சொல்றாரு. இது வந்து மாடு வந்து கேட்டுட்டு மாடு ஒன்றும் பண்ண போறதில்ல, அது நேரலையில தானே வருது, அது தொலைக்காட்சியில தானே வருது, அது இந்த யூடியூப்ல தானே பாக்குறீங்க, இப்ப ஸ்ப்ரெட் பண்றீங்களே. இந்த ஆடு மாடு வீட்டுல இல்லாதவங்க கூட ஆடு மாடை பத்திலாம் மாநாடு போடுறாங்க இப்ப அப்படின்னு பேச வச்சது யாரு? சீமான். ஸோ இதெல்லாம் ஒரு மண்டையில இருந்துதான் யோசிச்சுதான் அதை போட்டுக்காரு, சும்மாலாம் போட கிடையாது. ஆடு மாடை பத்தி இவ்வளவு நாள் பேசியிருக்க மாட்டேன், ஆனா இப்ப பேசுறேன்னா அது யாரு? சீமானால. ஸோ இந்த கருத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிச்சு யோசிச்சிங்கனாலே புரியும். ஏன்னா ஒரு கட்சியோட இயக்கத்துல எட்டு பர்சன்ட் வாக்கு எட்டு சதவீதம் வாக்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்திருக்கிறாருன்னா அதுக்கு அந்த அளவுக்கு உழைப்பு, அந்த அளவுக்கு உண்மை இருந்திருக்கு, அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பேச்சு பேசி தன்னோட திறமை மூலியமும், அதுவும் ஒரு வகையான திறமை, ஏன்னா மக்கள் நம்பணும், அதுக்கு உண்மையா இருந்தால் தான் நம்புவாங்க. ஸோ தன் பேச்சுகளை உண்மையா இருந்தனால அந்த வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே வந்து தமிழ்நாட்டுல ஒரு மூணாவது கட்சியா, ஓகேவா, என்டிகே இருக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆடு மாடுகளுக்கான போட்ட மாநாடு அது ஆடு மாடுகளுக்கானதான். ஆனா ஆடு மாடு வந்து ஓட்டு போடுறதுக்காக இல்லை, அவர் ஒரு ஆதங்கத்தை சொல்றாரு, அதுக்காச்சும் கொடுங்கடா, அது ஒரு ஐந்தறிவு ஜீவன், ஆனா அது கூட கொஞ்சம் யோசிச்சு கூட நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சர்க்காசமா சாட்டை எடுத்து அடிக்காம அடிக்கிறாரு மக்களை. ஓகேவா, இதை புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து மரம் செடி கொடிகள், மரத்துல என்ன இருக்கு, மரம் எங்க விளையுது, மரத்தினால நம்மளுக்கு எவ்வளவு வந்து நன்மை இருக்கு, இந்த மரத்தை அழிச்சுட்டா நம்ம எங்க போவோம். அடுத்து மலைகளுக்காக போடலாம், மலையை வெட்டி குடஞ்சி, ஏன்னா நீர் வளம் பூ, இதெல்லாம் ஒரு சயின்ஸ், இது ஒரு அறிவியல். இந்த அறிவியலை தெரிஞ்சவன் இதை பழிக்க மாட்டான். ஓகேவா, அவரை விமர்சிங்க, அது வேற. அவரோட வந்து கொள்கை வேறுபாடு மாறி இருக்கா, இல்லை அவர் வந்து நிலை தடுமாறுறாரா, அவர் பேசுறாரா, அவரை விமர்சிங்க, அது உங்களுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஆடு மாடை பத்தி ஒரு நகைச்சுவையா நீங்க ஒன்று பண்றங்கிறது அது வந்து நார்மலே கிடையாது. ஏன்னா ஒரு ஆ உங்களுக்கு சிம்பிளா நான் சொல்றேன், ஒரு பூச்சி வகை, பூச்சி நிறையா நம்ம ஊர்ல இருக்கு. ஓகேவா, அந்த பூச்சியெல்லாம் அழிஞ்சிட்டா என்ன தெரியுமா, தாவர செடியெல்லாம் அழிஞ்சிடும். அதாவது பயிர், நம்ம நெற்பயிர் இருக்குன்னா ஒரு சில பூச்சிகள் தேவை, பாக்டீரியா தேவை. இதெல்லாம் வந்து சின்ன வயசுல அஞ்சாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வரை அறிவியல் பாடம் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் ஒரு செடி வளர என்னென்ன தேவை, பூச்சி, மாடு, மாட்டோட உரம், கீழே மண், மண்ணுக்குள்ள இருக்கிற பாக்டீரியா, இது எல்லாமே தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்து தான் வந்து நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, உணவா கிடைக்குது. அப்போ மாடு இருக்கும்போது மாட்டுலேருந்து பா பால் வருது, அந்த பால்லேருந்து தயிர் வருது, தயிர்லேருந்து நெய் வருது, அதுக்கப்புறம் பால் நீர் வருது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் மாட்டுலேருந்து தான் வருது. இன்னும் சொல்லப்போனா பல பேருக்கு இளம் பெண்களுக்கு வந்து தாய்மை அடைந்த பிறகு தாய்ப்பால் இல்லாமல் போயிருது. அப்போது இந்த பசும்பாலை குடிச்சு தான் குழந்தைங்க வந்து வளர்ந்துருக்காங்க. அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், எனக்கெல்லாம் தாய்ப்பால் இல்லை, நான் மாட்டுப்பால் குடிச்சு தான் வளர்ந்தேன். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கேன் காரணம்னா அது வந்து மாட்டுப்பாலால் தான். ஸோ மாடுங்கிறது நம்ம கூட கலந்தது, நம்ம தமிழர்கள் வந்து அதை வச்சு தான் எங்கேயோ ஒரு உச்சத்தை தொட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளவோ சொல்லப்போனால் பால்வளத்துறை அமைச்சர் அமைச்சர் மினிஸ்டர் போஸ்ட் எவ்வளோ பெரிய போஸ்ட், எதுக்கு ஒரு மாடு வச்சு அதுக்கு பால்வளத்துறைன்னு ஒரு போஸ்டிங் போடணும், கால்நடை ம மினிஸ்ட்ரி ஏன் போடணும், இவ்வளோ டிபார்ட்மெண்ட் எதுக்கு மாடை சுற்றியே இருக்கு? சாதாரண விஷயம் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏன் வந்து ஆடு மாடு வழங்கும் த திட்டம் வழங்கும் திட்டம் கொடுத்தாங்க? அதெல்லாம் எதுக்கு மக்கள் வந்து அதை விற்று, ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு மாடு என்ன ஒரு பத்தாயிரம் விற்கும், ஒரு பதினஞ்சாயிரம் விற்கும், கிடையாது கண்ணா, அறுபதாயிரம் எழுபதாயிரம் விற்கிது ஒரு மாடு. அதுவே ஒரு வந்து ஒரு இளங்கன்று ஒரு கிடேரி அப்படி வாங்க போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபதாயிரத்துக்கு மேலதான் வாங்க முடியும்.
நீங்க இதே ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கணும்னா மாசம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்குவீங்களா? ப்ளஸ் வந்து பிஏ விஎஸ்ஐ. அதே ஒரு ஆடு ஒரு கண்ணு ஊட்டி அதை வளர்த்து அதை விற்று பாருங்க. இது எல்லா இடங்களும் சாத்தியம்னா கிடையாது. ஆனா இருக்கிற கிராமப்புறங்கள்லயும் ஆடு மாடுனாச்சி ஏய் நான் போய் எப்படிப்பா சாணம் அள்ளுவேன், நான் எப்படிப்பா அதை மேய்ப்பேன் அப்படிம்பாங்க. ஆனா எவன்கிட்ட கீழே வந்து அவன் அசிங்க அசிங்கமா பேசுவான், கேவல கேவலமா பேசுவான். அவன்கிட்ட வாங்கிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம சுயமா ஒரு பிசினஸ் பண்ண அப்படி இது இதாயிட்டு இருக்கு. ஆனா இப்ப இது மாற்றம் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதனால பேசி பேசி ஒரு மனசுல புகுந்து இப்படிலாம் இருக்குடா, மாடை வச்சு நீ இப்படிலாம் சம்பாதிக்கலாம், அது சாணத்தை உரமாக்கி சம்பாதிக்கலாம், அது மாட்டை பாலை வச்சு நீ வந்து பல உணவுப் பொருட்களை தயாரித்து நீ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறாரு. அதுக்கு தான் அந்த மாநாடு. நாட்டு மாடுனா என்ன பயன் இருக்கு, கலப்பு பஸ் வந்தா என்ன ஆகும், ஆஹ் ஆடுகள்ல இந்த மாதிரி வகையான ஆடுகள் வேற இருக்கு, இது எதுவுமே தெரியாம பல பேர் இருக்கான். ஒரு பத்து பேர் அந்த வீடியோ பார்த்து பரவாயில்லப்பா இது பேச உண்மையா இருக்கே, ட்ரை பண்ணுவான். அதுதான் வந்து வளர்ச்சி, அதுதான் முயற்சி, அதுதான் வந்து நாளைய வந்து தமிழ்நாடை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகும். நீங்க என்னதான் இண்டஸ்ட்ரி ஃபேக்டரி பெரிய பெரிய விஷயங்கள் கொண்டு வந்தாலும் அவர் சொல்ற மாதிரி கொரோனா டயத்துல என்னத்தை சாப்பிட்டீங்க, என்ன மருந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல் ஐட்டம் கொடுத்து உங்களை சரிப்படுத்தினாங்க? கபசார குடிநீர் யார் கண்டுபிடிச்சா? நம்மளோட முன்னோர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே நமக்கு நம்மளோட அனைத்து மருந்துகளுமே நம்மளோட சாப்பாட்டுல இருக்கு. உணவே மருந்துன்னு சும்மா சொல்லலை. நம்மாழ்வார் பத்தி நீங்க படிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். இப்ப என்னையே பத்து பேர் என்ன நினைப்பான், பூமால நினைப்பான், இல்ல வந்து என்னடா நாம் தமிழர் சொம்பு தூக்கி நினைச்சிட்டு இருப்பாங்க. அது கிடையவே கிடையாது. நான் இப்போ சொல்றேன், சீமான் அவர்களோட கருத்தை எடுத்து அவரோட பேட்டி ஒன்று எடுத்து பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. இந்த தமிழக அரசு பொதுவாகவே தமிழக அரசு வந்து இதுக்கு முன்னாடி ஆண்டவர்களாக இருக்கட்டும், இப்போ ஆள்கிறவராக இருக்கட்டும், என்னென்ன மறைச்சிருக்கிறாங்க, என்னென்ன மறைச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன சூழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, தர்பூசணி வந்து இந்த மே மாதத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. ஊசி போட்டு கலர் மாறுது அப்படின்னு சொல்லி தர்பூசணியை வாங்கிடாதுன்னு ஒரு பயத்தை கொண்டாந்தானுங்க. ஆக்சுவலா அது எதுக்கு கொண்டாந்தாங்கன்னா, கூல்ட்ரிங்க்ஸோட விற்பனைகளை அதிகமாக்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அரசியல். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப காலம் எடுக்கும். எப்படி இப்போ வந்து ஆயிரத்தில் ஒரு படத்தை ரொம்ப லேட்டா செலிப்ரேட் பண்ணீங்களோ அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவரையும் ரொம்ப லேட்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நான் சொல்லலை, அது உங்களோட விருப்பம், ஓகேவா? ஆனா அவர் சொல்றதை கொஞ்சம் கேட்டு விமர்சனத்தை வைங்க, சும்மா கிடையாது. அந்த வீடியோ நல்லா பாருங்க. அடுத்து வந்து மரம் செடிகளை பத்தி பேச போறாரு நம்ம நாடு. அதனால இந்த கிக்கி பிக்கி பண்றது, ட்ரால் பண்றது இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு விஷயத்த கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. அதுல பல விஷயங்கள் மறைந்திருக்கும். ஸோ இது சொல்லணும், ஏன்னா நிறைய அது அதை பத்தி ட்ரால் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்னடா அது ஒரு முக்கியமான விஷயத்த பேசியிருக்கிறாரு, நாளைக்கு தலைமுறைக்கு என்ன முக்கியம், நாம நாளைக்கு எதை உட்கொண்டு வாழ போறோம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கும் போது அதுக்கு வந்து நகைச்சுவை பண்ணும்போது அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஸோ அதை பத்தி பேசணும்னா இந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் போடுவேன். அவர் சொல்ற சில விஷயங்கள் வந்து எனக்கே வந்து நான் சொல்லணும், நம்ம சேனலில் பார்க்குறேன் அட்லீஸ்ட் ஒருத்தங்க பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒன்று பண்ணால் சந்தோஷம் தானே, அதனால சொன்னேன். ஸோ Keeripulla சேனலை பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொன்னதில் எதுவும் கருத்து வேறுபாடு இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய், டாட்டா.